இன்றைக்கி ஃபஸ்ட் ஆர்டிகல் என்னென்னா, இந்தியா வந்து ஓமன் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அது யூபிஎஸ்சி சிலபஸ்னால் ஜிஎஸ் டூ ஐஆரில் இந்தியா அண்ட் வெஸ்ட் கண்ட்ரி கூடயும், ஜிஎஸ் த்ரீல எக்கனாமிக் ஃபாரின் ட்ரேட் பாலிசி கூட லிங்க் பண்ணலாம். TNPSC எடுத்துக்கிட்டால் பேப்பர் த்ரீ ஜிஎஸ் டூவில் யூனிட் ஒனில் இந்தியா அண்ட் வேர்ல்டு கூட லிங்க் பண்ணலாம். நியூஸில் வந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. India and Oman signed Comprehensive Economic Partnership Agreement. இந்த நாள் வந்து ஓமன் வந்து என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, அரௌண்ட் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் வந்து டேக்ஸ் வந்து நமக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. நைன்டி நைன் பர்சன்ட் கூட்ஸுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து கம்பேர் பண்ணால் லெஸ்ஸாக தான் வந்து கம்மி கம்மி பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் செவன்ட்டி செவன் பர்சன்ட் வந்து டேக்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க நைன்டி ஃபோர் பர்சன்ட் கூட்ஸுக்கு. சர்வீஸ் செக்டர் தான் மேஜராக பெனிஃபிட் ஆகும் இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸப்ஷனலி இந்தியாவிலேருந்து ஃபாரின் போய் ஒர்க் பண்ணுறாங்களே அவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும்னு சொன்னாங்க. ட்ரேட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? போன வருஷம் வந்து இந்தியா வந்து ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் வந்து நாலு புள்ளி ஆறு பில்லியன் பண்ணியிருக்காங்க. அதே இறக்குமதி இம்போர்ட் வந்து ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் வந்து ஓமன் கிட்டேருந்து பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து சிக்னிஃபிகன்ஸ் என்ன எடுத்துக்கின்னா, பைலேட்ரல் ட்ரேட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதனால் வந்து இந்தியா வந்து கல்ஃப் எக்கனாமிக் ரீஜனில் வந்து மேலும் வந்து ட்ரேடை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த டாபிக் ரெலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாமா? India sign Comprehensive Economic Partnership Agreement which of the following countries? இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல யூபிஎஸ்சியில் கேட்ட question. Saudi Arabia, U A E, Oman, Qatar. Correct answer என்னன்னா option B U A E. First first Comprehensive Economic Partnership Agreement Gulf ரீஜனில் வந்து சைன் பண்ணது யூஏஇ கூட தான். இப்போ வந்து ஓமன் கூடயும் சைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செகண்ட் நியூஸ் என்னன்னு பார்க்கலாமா? நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்டி வந்து ஒரு ட்ரைபல் பாய் வந்து ஸ்கூலில் வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்துச்சு. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ரிலவெண்ட்டானது. இதை யூபிஎஸ்சி சிலபஸோட லிங்க் பண்ணால் ஜிஎஸ் டூவில் பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸில் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் கூட லிங்க் பண்ணலாம். தென் TNPSC எக்ஸாம் எடுத்துட்டா பேப்பர் டூவில் G S one Indian Constitution, paper three G S டூவில் சோசியல் ஜஸ்டிஸ் கூட லிங்க் பண்ணலாம். நியூஸில் வந்து டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம் வாங்க. முக்கிய செய்தி என்னென்னா, சிறுவன் பழங்குடி மாணவன் தற்கொலை குறித்து நேஷனல் கமிஷன் ஆஃப் எஸ்டி வந்து விசாரணை செய்யணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இது எங்கே நடந்துச்சுன்னா Kalinga Institute of Social Science, Bhubaneswar, ஒடிசாவில் நடந்துச்சு. சட்ட அடிப்படை என்னென்னா, ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏ கான்ஸ்டியூஷனுக்கு வந்து நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்டிக்கு வந்து இந்த பவர் தந்திருக்காங்க. தென் போலீஸ் கமிஷனர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கை சமைக்க வேண்டும் என்ற உத்தரவும் போட்டிருக்காங்க. நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்கன்னா, ஒடிசா போலீஸ் வந்து எட்டு ஸ்டாஃப்ஸை வந்து அந்த இன்ஸ்டியூட்டில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியத்துவம் வந்து இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பழங்குடியினர் உரிமைகள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் உள்ளதுன்னு சொல்லிடலாம். மேலும் கல்வி நேரங்களில் மாணவர்கள் பாதுகாப்பு குறித்து கவலை ஏற்பட்டுள்ளது என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். Behind the news, National Commission for Schedule Tribe பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்சிஎஸ்டி இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. எஸ்டி மக்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் என்னோட எய்ம். கான்ஸ்டியூஷனில் வந்து ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எயிட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமாக ரெண்டாயிரத்தி மூணில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஃபோர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து.